ஹாய் சக்தி, சாப்பிட்டீங்களா? Shadiq, thank you so much like போட்டதுக்கு. ஆகாஷ், thanks பா. ட்ரை பண்ணுறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. சிடி சக்கரவர்த்தி எங்கேயா? அவனுங்க கேட்க மாட்டானுங்க, அப்படிதான் போடுவானுங்க. அதான் பொழப்பு. இன்னைக்கு சிக்கனுங்க. Sadiq, thank you Sadiq, thank you so much. பாரபட்சம் இல்லாத லைக் போடுறீங்களே. Thank you John, thank you so much. Hi Kevin, சாப்பிட்டாச்சு? எப்படி இருக்கீங்க? ஏ சுரேஷ், அப்புறம் கேப்பண்டா டேஷ் போடா டேய் போடா. உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சின்னு போய் கேளுடா. உங்க வீட்டுல ஏதாவது சொல்லுவான்டா டேய் போடா. உன்ன மாதிரி ஒரு சில நாய்ங்களுக்காக நான் பேச விரும்பலடா. அண்ணனும் சாப்பிட்டாங்க. Hi rowdy, hello Sakthi, hi. சரிம்மா, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஸ்ரீனிவாசன், சொல்லுங்க கெவின், என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். வணக்கம். ஹாய், படிக்கலையா? செந்தில் மன்னிச்சு படிச்சுட்டு பாருங்க. குட். என்ன சாப்பிட்டீங்க? எம்ஆர் ஹாய் குமார். என் மரும உலகம் உங்க ஆத்தா எப்படா டேய்? உங்க ஆத்தால போய் கேளுடா. உனக்கு உங்க அப்பா எவன்னு உங்க ஆத்தாவை போய் கேட்டா அவ பதில் சொல்லுவா. ஊர்ல இருக்க பொம்பளை ஏன்டா கேக்குற? உங்க அம்மா என்ன ரேட்டுன்னு உங்க அம்மாவே கேளுடா.
அவனை பிளாக் பண்ணி விடுவாங்க.
புறம்போக்கு நாய். சரிம்மா. புறம்போக்கு. ஹாய் ஐயனார்.
அப்படிங்களா சக்தி பிரதர்? ஆனா வாயை கிளறானுங்களே, மரியாதையா அமைதியா பேச விட மாட்றாங்களே, கொந்தளிக்க விடுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டேன் செஞ்சு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வந்துட்டான் அடுத்து. ஐயோ கடவுளே,
ஏன் நம்மளுக்கு
எங்க இருந்தா கழிச்சுடிங்க வருதுங்களோ நமக்குன்னு தெரியல. வாசல்லே உக்காந்துருக்கு போல.
ஸ்டார்ட் அது யாரையுமே காணோம்.
ஒருத்தர் கூட இல்லை. அவ்வளோ பேருக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கோம், ஒருத்தர் கூட வரல.
புரியல, 11 மணிக்கு
12 மணிக்கு வரும். ஹாய் ஹர்ஷன், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய் சதீஷ்குமார், சாப்பிட்டீங்களா பிரதர்? என்னோட பெயர் சுமி. நான் சிக்கன் குழம்பு ரைஸுங்க. என்னோட பேர் சுமிங்க. ஐடியில் இருக்கு, போய் பாருங்க. சதீஷ் சுமின்னு இருக்கு.